எழுத்தாளர் Harsha Kumar அவர்களின் பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பெண்ணே, அத்தியாயம் இருபத்தி ஆறு. தன்னிலை உணர்ந்தவள் செல்போனை எடுத்து காதில் வைத்த யாழினி, ஹலோ சொல்லுங்க டாடி என்றதும், சாப்பிடவா, உனக்காக தாம்மா உட்காந்துருக்கேன், சாப்பிடாம இருக்காத, நீ பசி தாங்க மாட்ட, உனக்கு வேற ஏதும் பிரச்சனை இருந்தா டாடி கிட்ட சொல்லுமா, நான் பாத்துக்கிறேன், அதை விட்டுட்டு சாப்பாட்டுல காட்டாத என உண்மையாகவே வருத்தப்பட்டார். அழுகையை கட்டுப்படுத்தியவள், ச்சே ஒரு ப்ராப்ளம் இல்ல டாடி, நான் வரப்பவே ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் டயர்ட், அதான் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் டாடி என சந்தேகம் வராமல் பேச, ரத்தினம் ஐயுஷோ என கேட்கவும், எஸ் டாட் குட் நைட் என இணைப்பை துண்டித்தாள். ரத்தினம் போனை வைத்தவர் அவருக்கு சாப்பாடு பரிமாறிக் கொண்டிருந்த வசு, என்னாச்சுங்க வர சொன்னீங்களா, அவ வராளா என கேட்க, இல்ல பட் கொஞ்சம் டென்ஷன்ல தான் இருப்பா என உணவை வாயில் வைத்தார். நீங்க சேர்மன் சார் கிட்ட பேசுங்க, இந்த ப்ராப்ளம் பத்தி சொல்லுங்க என்றதும், ம் நாளைக்கு தான் இதை பத்தி பேசணும் என்றவர் சாப்பிட்டு முடித்து தனதறைக்கு சென்றார். இங்கு யாழினி பாத்ரூமிற்கு சென்று ஷவருக்கு அடியில் அழுதபடியே அமர்ந்திருந்தாள். சிவா பேசிய வார்த்தைகள் திரும்ப திரும்ப அவளின் காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஏன் சிவா இந்த அளவுக்கு மோசமா பேசிட்ட? உன் மனசுல நான் அந்த மாதிரி பொண்ணாதான் இருக்கேனா? அப்படி என்ன தப்பு பண்ணிட்ட என கதவை தாழிட்ட தைரியத்தில் சத்தம் போட்டு கதறி அழுதாள். தப்பு பண்ணிட்ட சிவா, உன்னை எவ்வளவு லவ் பண்ண தெரியுமா? ஆனா நீ என்ன ரொம்ப கொச்சப்படுத்திட்ட, இனிமே உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன் என இரண்டு மணி நேரம் அழுதபடி தண்ணீரில் இருந்தவள் உடல் சோர்வும் மனசோர்வும் வாட்ட பசியும் வாட்ட மெல்ல பாத்ரூமிலிருந்து உணர்ச்சி துடைத்த முகத்துடன் வெளியே வந்தவள் டவலை எடுத்து துடைத்து கொண்டு நைட் ட்ரெஸ் எடுத்து மாட்டிய பின் பெட்டில் படுத்து உறங்கி போனாள். உதட்டை தொட்டு பார்த்து கொண்டே நிலாவை பார்த்தபடி படுத்திருந்தான் சிவா. அவன் உதடு அடிக்கடி தொட்டு தொட்டு பார்த்ததில் சிவந்து போய் எரிய ஆரம்பித்து இருந்தது. தலைமுடியை தன் கைகளால் கோதிக்கொண்டவன் கால் மேல் கால் போட்டு ஆட்டியபடியே யாழினியின் நினைவலைகளை மனதில் அலைப்பாய விட்டவன், சரியான கிறுக்கியா இருப்பா போல, காலேஜில் வச்சு முத்தம் கொடுக்கற அளவுக்கு தைரியமா, அதுவா அவங்க அப்பா பிரின்சிபல் வேற ம் என பெருமூச்சு இழுத்து விட்டவன் அவள் சிவா பின்னாடியே குட்டி போட்ட நாய் போல் சுத்தியதையெல்லாம் எண்ணி சிரித்து கொண்டான். அவனுக்கு அப்போது ஆடல் பேசியதும் நினைவுக்கு திரும்ப, ஆனாலும் ரொம்ப கொச்சையாதான் அவளை பேசிட்டோம், அடிச்சதோட விட்டுருக்கலாமோ, அந்த அளவு பேசியும் எல்லார் முன்னாடியும் என்னை விட்டு கொடுக்காம தானே பேசியிருந்தா, உண்மையாதான் லவ் பண்றா போல, நாளைக்கு போய் ஒரு சாரி கேட்டுட்டு அப்படியே இந்த காதல் நம்ம படிப்பை எந்த விதத்திலையும் பாதிக்க கூடாது, லிமிட்டா தான் இருக்கணும், இதெல்லாம் பத்தி நாளைக்கு அவள்கிட்ட தெளிவா பேசிடணும் என நினைத்தவன் தன் மனதில் புதிதாக பூத்த காதலோடு உறங்கியிருந்தான். எழுச்சியின் நாயகன் செங்கதிரவன் வருகை தர மக்கள் அனைவரும் தனது அன்றாட பணிகளை பார்க்க தொடங்கினர். ராஜேந்திரன் யசோதாவிடம், இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம், நாளைக்கு காலையிலே நம்ம சித்தி வீட்டுக்கு போயிடலாம், பொண்ணு ஊருக்கு எப்படியும் போகவே ரெண்டு மணி நேரம் ஆகும் போல, மண்டபத்துல கொஞ்சம் வேலை வேற இருக்கு என யசோதாவிடம் பேசிக் கொண்டிருந்தார். ஆடல் எப்போதும் போல கல்லூரிக்கு கிளம்பி சாப்பிட வந்தவளை பார்த்து, ஆடல் ரெண்டு நாள் காலேஜுக்கு போக வேணாம், எனக்கு கிளாஸுக்கு போனது லீவுக்கு சொல்லிரு என்றதும் கடுப்பில் உச்சி கொட்டியவள், மா லீவ் சொல்ல முடியாது, கொஞ்ச நாள்ல எக்ஸாம் ஆரம்பிக்குது, லீவ் எல்லாம் போட முடியாது, நான் படிக்கணும் என்றதும் சக்தி குடித்து கொண்டிருந்த தண்ணீரை புரை ஏறி துப்பினான். அதை பார்த்த ஆடல், ச்ச இவன் வேற என சலித்து கொள்ள, அடிய மலமாடு, வர வர நீயும் நல்லா காமெடி பண்ற என்றதும், அப்பா பாருங்கப்பா என்னை எப்படி கலைக்கிறான்னு என உதடு பிதுக்க, அவனை விடுமா, நீ காலேஜ் போயிட்டா கல்யாணத்துக்கு எப்படி போறது? பார்வதிக்கு நாம தானே இருக்கோம், எல்லாத்தையும் முன்ன நின்னு செய்ய வேணாமா என்றதும் ஒன்றும் சொல்லாமல் மூஞ்சி சோகமாக வைத்தபடி கீழே குனிந்து கொண்டாள். அந்த ஆளுக்கு கல்யாணம் ஒண்ணுதான் கேடு என நொந்து கொண்டவளுக்கு விக்ரமன் கல்யாணத்திற்கு போகவே விருப்பம் இல்லை. என்னதான் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து காப்பாற்றினான் என மனது சமாதானம் செய்தாலும் நேற்று இரவு விக்ரமன் பேசிய பேச்சு அவனை வெறுக்க வைக்கும்படி இருந்தது. யசோதா ஆடலின் தலையில் நங்கென்று கொட்டியவள், என்ன தட்டுல குளம் போட்டுட்டே இருக்க, சீக்கிரம் சாப்பிடு, காலேஜுக்கு டைம் ஆகிட்டு பாரு என்றதும் தலையை தேய்த்து கொண்டே ராஜுவை பார்க்க அவர் ஆடலின் காதருகே சென்று, அவ கிடக்கா, நீ ரெண்டு நாள் லீவ் சொல்லிட்டு வந்துருடா, அப்படியே சிவாவையும் அழைச்சிட்டு வந்துரு என்றதும் ஆடல் விழிக்க, என்னடா பாக்குற, பார்வதி சிவாவையும் தானே கூப்பிட்டா, நான் கடைக்கு போய் நம்ம சக்திக்கும் சிவாவுக்கும் சேர்த்து நல்ல ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா கண்ணா என்றதும் ஆடலுக்கு சிவா அந்த கல்யாணத்திற்கு வருவதை நினைத்து சந்தோஷமாக இருந்தது. அனைவரும் கல்யாண வேலையில் பிஸியாகி விட்டால் தான் தனியாக இருப்போம், போர் அடிக்குமே. சக்திக்கு செல்போன் இருந்தால் போதும், தன்னை கண்டு கொள்ளவே மாட்டான் என நினைத்தும்தான் வரவில்லை என்று கூறினாள். ஆனால் சிவா இருந்தால் போர் அடிக்காது, துணைக்கு ஆள் இருந்த மாதிரி இருக்கும் என நினைத்தவள் சரிப்பா என தனது ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கல்லூரிக்கு விரைந்தாள். தருணை பத்து நாள் சஸ்பெண்ட் செய்துள்ள விஷயம் காட்டுத்தீ போல கல்லூரி முழுக்க பரவியது. ஆனால் என்ன காரணம் என்பது யாருக்கும் தெரியவில்லை. சிவா கபிலனிடம் நடந்ததை பற்றி கூறியவன் யாழினி விஷயத்தில் இவன் நடந்த முறையை பற்றியும் விளக்காமல் இல்லை. ஏண்டா எப்போது என்னதான் திட்டிட்டே இருப்ப, பொண்ணுங்களை பார்க்காத, சைட் அடிக்காத, அவ்வளவு ஏன் யாழினியோட ஃப்ரெண்ட்ஸை திட்டினப்ப கூட அவங்க ட்ரெஸ்ஸிங்கை பத்தி பேசாதன்னு அட்வைஸ் போடுவ. இப்ப என்னடானா நீ ஏன் இந்த அளவுக்கு கேவலமா ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசியிருக்க? பேசாம அவகிட்ட ஒரு சாரி கேட்டுற என்ன? ஹம், நானும் அந்த ஐடியால தாண்டா இருக்கேன். பிரேக் டைம்ல போய் அவளை பாத்துடணும், நீயும் வா என பேசிக் கொண்டிருக்கும் போதே ஆடல் வந்தவள் சிவாவிடம், நீயும் விக்ரமன் சார் கல்யாணத்துக்கு வரணுமா அப்பா சொல்ல சொன்னாங்க என்றதும், லூசு நான் எதுக்குடி, நீங்க போயிட்டு வாங்க, பார்ட் டைம் வேலையெல்லாம் அதிகமா லீவ் எடுக்க முடியாதுடி என கடுப்படிக்க, அதெல்லாம் முடியாது, அப்பாவும் அம்மாவும் சொல்ல சொன்னாங்க சொல்லிட்டேன். ஏண்டி ஆடல், விக்ரமன் சாருக்கு நீ சொல்றத பார்த்தா நாளைய கழிச்சு மறுநாள் கல்யாணம், ஆனா சார் ஸ்டாஃப்க்கு கூட பத்திரிக்கை வச்ச மாதிரி தெரியல. அது மட்டுமா, இன்னைக்கும் காலேஜ் வந்திருக்காரு, என்னடி இவ்ளோ பொறுப்புணர்ச்சியா இருக்காரு என மாலினி கேட்க, அந்த ஆளு என்ன டிசைனோ தெரியல, மனுஷனே இல்ல தெரியுமா? ஒரு சாரி கேட்க போய் நான் அவர்கிட்ட அவ்வளவு திட்டு வாங்கியிருக்கேன் என அவளும் ஒரு பக்கம் புலம்பினாள். அப்போது அதே கல்லூரியில் படிக்கும் ஒருவன் அந்த கிளாஸுக்குள் நுழைந்து ஆடல் அரசியின் அருகில் வந்தவன், ஹாய் ஆடல் என கை கொடுக்க அவளும் அவளது நண்பர்களும் யார் அவன் என்பது போல பார்த்தனர். பார்க்க லட்சணமான முகத்துடன் இருந்தான். ஆடல் அவனை ஏறிட்டு பார்த்தவள், யார் நீங்க, என் பேர் எப்படி தெரியும் என கேட்க கையை மடக்கியவன், தெரியும், என் பேரு அசோக், உங்க குரலுக்கு நான் மிகப்பெரிய ரசிகன் என்றதும் thanks என்றாள். பிறகு சிவாவிடம் திரும்பி, நீங்களும் நல்லா பாடுனீங்க என கை நீட்ட சிவாவும் பதிலுக்கு கை கொடுத்தவன் thanks bro என்றான். மீண்டும் ஆடலின் பக்கம் திரும்பியவன், நான் இங்கதான் ஃபைனல் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன். நேத்து நீங்க பாடினதை கேட்ட பிறகு உங்களை பார்த்து பேசணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன் என்றதும் ஆடல் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் ஓ ஓகே என்றதும் ம் அப்புறம் பாப்போம் சியும் என சொல்லிவிட்டு ஆடலை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றான். என்னடா நடக்குதுங்க என்பது போல் மற்றவர்கள் பார்க்கவும் அவர்களை பார்த்த ஆடல், ஹா என்னோட தீவிரமான ஃபேன் என இழிக்க கபிலன் அவளிடம், நடத்துங்க நடத்துங்க, உங்களுக்கெல்லாம் மட்டும் எப்படி இப்படிலாம் அமையுது என சலித்து கொண்டான். வாய உடைச்சிருவண்டா என ஆடல் திட்டவும், அட போடி டேய் சிவா வாடா, நாம போய் யாழினிய பாப்போம், அவ ஃப்ரெண்ட்ஸ்ல உள்ள மினிக்கல யாரையாச்சும் கரெக்ட் பண்ணி காட்டுறேன் என சிவாவை இழுத்து செல்லவும், போடா போ, போய் நல்லா அதுங்க ஏச்சு வாங்கிக்கிட்டு வா, அப்பதான் உனக்கு புத்தி வரும் என கிரிஜா கத்த கபிலன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் நடந்தான். சிவா டேய் சார் வந்துடப்போறடா. அதெல்லாம் நேத்து நடந்த ப்ரோக்ராம்ல எல்லாம் பிஸியா இருப்பாங்க, வாடா என அழைத்து சென்றான். ஆடல் இரண்டு பேப்பரை எடுத்து லீவ் லெட்டரை எழுதி வைத்திருந்தாள். விக்ரமன் தான் அவர்களுக்கு கிளாஸ் டீச்சர் என்பதால் இத கொண்டு போய் அந்த சிடுமுஞ்சுகிட்ட கொடுக்கணுமே, அவர் கல்யாணத்துக்கு தான் லீவ் எடுக்கிறேன்னு தெரிஞ்சோம் கண்டிப்பா ஏதாச்சும் பேசி என்னை வெறுப்பேத்துவான் பாரு, அப்படி ஏதாச்சும் பேசட்டும், என்னை எங்கம்மா எப்படி அடிச்சு கூப்பிட்டாலும் அந்த ஆளு கல்யாணத்துக்கே போக மாட்டேன் என தனது தோழிகளுடன் சபதமிட்டாள் ஆடல். கிரிஜா, ஆமா நீ போகலன்னா அங்க கல்யாணமே நடக்காது பாரு, ஏன்னா நீ தானே கல்யாணம் பொண்ணு என இரண்டு நாள் கழித்து நடக்கப் போவதை முன்கூட்டியே கணித்தது போல் சொல்லவும் ஆடல் திடுக்கிட்டு அவளை பார்த்தாள். என்னடி லுக்கு, எப்படி பார்த்தாலும் அவர் உனக்கு கட்டிக்கிற முறை தானே? சி கரும வாய மூடுறி, இந்த மாதிரி சிடுமூஞ்ச கல்யாணம் பண்றதுக்கு பதிலா ஒரு கழுதைய கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுகிட்ட உத வாங்கிடலாம். ஆனா இந்த ஆளுகிட்ட திட்டு வாங்க முடியாது, மனுஷனே இல்ல தெரியுமா, அப்படி திட்டுறாரு, எவ்வளவு தெரியுமா காண்டாகுது. நேத்து சாரி கேட்க தான் கால் பண்ண, ஆனா ரொம்ப திமிரா பேசிட்டாரு, எனக்கு அழவே வந்துட்டு என உண்மையான சோகத்துடன் கூறினாள். நமக்கெல்லாம் ரோஷம் இருக்கக்கூடாது, அப்போதான் பொழைச்சுக்கலாம். நான் உன் இடத்துல இருந்தா ரெண்டு நாள் லீவ் கிடைக்குதுன்னு செம்ம ஜாலியா போயிட்டு வருவேன், நீயும் என்ஜாய் பண்ணிட்டு வாடி என அட்வைஸை போடவும் சாரி என்பது போல் தலையாட்டினாள். தொடரும்.